பல் சொத்தை எப்படி உருவாகுது அப்படின்னா, நமது உமிழ்நீர்ல இருக்கிற பாக்டீரியா வாயில தங்கி இருக்கும் உணவுப் பொருளோட சேர்ந்தா ஒரு என்சைமை ரிலீஸ் பண்ணும். அந்த என்சைம் நம்ம பல்லுல இருக்கிற எனாமலை டேமேஜ் பண்ணி பல் சொத்தைய உருவாக்குது. பல் சொத்தையை தடுக்கிறதுக்கு சில எளிய வழிமுறைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ஆயில் புல்லிங். காலையில எந்திரிச்ச உடனேயே ஆயில் புல்லிங் செய்யணும். Second one, twice a day brush பண்ணணும். காலையில எந்திரிச்சு ஆயில் புல்லிங் செஞ்சதும் ப்ரஷ் பண்ணிடணும். பெட் டீ, பெட் காஃபி எதுவும் குடிக்கக்கூடாது. அது போல நைட் தூங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணிடணும். ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா பால் குடிக்கிறதோ இல்லை வேற சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதோ கூடாது. மூணாவது, எப்படி நம்ம எந்த உணவுப் பொருளை சாப்பிட்டாலும் கை கழுவுறோமோ அது போல உணவு எடுத்த பிறகு நல்லா வாய் கொப்பளிச்சிடணும். இப்படி பண்ணாலே வாயில உணவுப் பொருள் தங்காது. 99% நம்ம சொத்தையை தடுத்துடலாம். ஆயில் புல்லிங் எப்படி பண்ணணும், அதனால் விளைகின்ற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.